ஆறிரு சமயத்திற்கும் அறிவுரை தெய்வமாகி ஆருயிர் குடி பிறந்தா அனைவர்க்கும் தந்தையாகி நேரிய கலைகட்கெல்லாம் நிரந்தர நாதனாகி சீரிய வலியன் நாவை செலுத்திய தேவ தேவே. தேவாதி தேவா, திருவையாரா, திருவரங்க திருக்கைலாச வாசா, தீன்குல திலக நாயகா, தேவ பரமண்டலத்தின் பிதாவே, திரண்டனைத்தும் ஒன்றாக வந்த மெய்வழி தேவமே, சாவா வரம் தரும் மூவா மருந்தனும் முத்தமிழ் கரசரும் யுகநீதி வரும் சாதிமை தமிழும் யுகநீதி தரும் சாதிமை தமிழ் தரும் வேதியர் கரசரும் ஆகிய எம்மான் நாசிக்கு வெளியே மூச்சோடா தவமுடைய ஊனுறக்கமற்ற நம் குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் பொற்பாதம் பணிந்து மேலும் மகா பரிசுத்தமாகவும் துர்வாடையோ வேதனையோ இல்லாது முகத்தில் இன்பம் மகிழ்ச்சி பிறக்க இதோ தங்கரதம் வந்துவிட்டது, நான் போய் வருகிறேன் என்று தெளிந்த அறிவுடன் விடைபெற்று கொண்டு போக வேண்டும் என்று கூடியிருக்கும் அனைத்து ஜீவப்பெரியவர்களுக்கும் எனது நமஸ்காரம். நம்ம தெய்வம் வந்து திருமேனியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய அறிவுபூர்வமான கேள்விகளை கேட்டு எல்லாரையும் வந்து இந்த மெயில ஆக்கியிருக்காங்க. அப்படி ஒரு சமயம் தெய்வம் வந்து அங்க நம்ம ஆலயத்துல கொலுவாசனம் வீட்டில் இருக்கும்போது தெய்வத்தை தரிசனம் பண்றதுக்காக ஒரு புதியவர் ஒருத்தர் வந்து வந்திருக்காங்க. அப்ப தெய்வத்தை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அப்ப தெய்வம் வந்து அவங்கள்ட்ட கேக்குறாங்க, அதாவது எழுவகை தோற்றம்னு இருக்கே அது சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப எழுவகை தோற்றம்னா என்னது? அமரர், மனு, விலங்கு, புல், ஊர்வன, ஜலம்பால் ஜந்து, தருக்கினம் அப்படின்னு அவரு சொல்றாரு. சரி, இப்ப இந்த 6 தோற்றங்கள் வந்து நீங்க இங்க பாக்குறீங்க, இங்க கண்ணு முன்னாடி நீங்க பாத்திருக்கீங்க, இந்த அமரருங்கிற தோற்றம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தெய்வம் கேக்குறாங்க. உடனே அவர் வந்து அமரரா, அது தேவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு வானத்தை நோக்கி கையை காட்டுறாரா. உடனே தெய்வம் கேக்குறாங்க, ஆமா 6 தோற்றம் மட்டும் இங்க இருக்கு, ஒரு தோற்றம் மட்டும் வானத்துல தொங்க விட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி தெய்வம் கேக்குறாங்க. அப்படி ஒரு அறிவுபூர்வமான அந்த கேள்வியை கேட்டோன்னே அவங்களுக்கு அது பதில் சொல்ல முடியாம திகைச்சு அதுக்கப்புறம் அப்ப அந்த உண்மையை அவங்க புரிஞ்சு அவங்க வந்து அந்த மெய்வெளியில ஆகி அந்த வந்திருக்காங்க. அப்படி தெய்வம் வந்து அந்த அமரர் அந்த தேவ பிறப்பை வந்து நம்ம இந்த உலகத்துக்கே தெரியாது. இங்க யாருக்குமே வந்து தேவர்கள் யாருன்னு இங்க எங்க போய் கேட்டீங்கன்னாலும் யாருக்குமே தெரியாது. ஆனா நமக்கு தெரியும், நம்ம அனந்தாதி தேவர்களை தெய்வம் பிரத்யட்சமா 5049 பேரையும் இன்னைக்கு நமக்கு பிரத்யட்சமா அடையாளமா எடுத்து வச்சிருக்காங்க. அப்படி இந்த தெய்வம் நம்மள இந்த மெயில ஆக்கி வர்றாங்க. அப்ப அது எப்படி அவங்க வந்து அந்த ஒரு இதை வந்து உண்டு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எல்லாருக்கும், அதாவது கோடாயுதக்கு ஒரு திருவாக்கியம் எண் 41ல இப்படி எல்லோருக்கும் தேவையானதும் எல்லோரும் கண்டு அதிசயப்பதும் எல்லோருக்கும் ஆச்சரியமானதும் சர்வலோக சஞ்சீவிமானதுமாகிய ஒன்று இங்கே முளை கண்டுள்ளது அப்படின்னு தெய்வம் உத்தரவு பண்றாங்க. அப்படி அந்த அது என்ன அவங்க தெய்வம் வந்து அங்க நமக்கு அந்த இதை எல்லாருக்கும் காட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அந்த பாசிபதானந்தன்ற ஒரு அனந்தர், நீங்க அவங்களுடைய சரிதத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க மெய்வழிக்கு வரக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து தீகா கட்சியில இருக்கிறவங்க. அந்த சமயம் தெய்வம் வந்து அப்ப தெய்வம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கடவுள் எதிர்ப்புங்கிறது வந்து அவ்வளவு வீரியமா வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிற டைம். அப்ப அவங்க அந்த பாசிபதானந்தருங்கிறவங்க வந்து ஒரு ஒரு ஆமா ஒரு சின்ன தம்பி பெரிய தம்பின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த ஏரியால வந்து ஒரு பெரிய ஒரு தாதா மாதிரி அவங்க வந்து இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க ஆமா ஒரு ஏதாவது போலி சாமியார்கள் இருந்தாங்கன்னா அவங்கள போய் எதிர்க்கிறது, அவங்கள வந்து ஊரை விட்டு விரட்டுறது அப்படின்னு சொல்லி அப்படி அவங்க வந்து அந்த மாதிரி, அதாவது கடவுளை கண்ணால காட்டு அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. அப்படி காட்டலைன்னா அவங்கள வந்து விரட்டிடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க மூர்க்கமா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு இந்த மெய்வழி சபையை பத்தி, சாலையை பத்தி தெரிய வருது. சரி நம்ம அங்க போயிடுவோம், அப்ப அங்க போய் நம்ம வந்து நம்ம அந்த ஒரு போலீஸ் சாமியார் அங்க இருப்பாரு, அங்க போய் நம்ம யாருன்னு பாத்துருவோம் அப்படின்னு ஒரு கை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாலைக்கு வர்றாங்க. அப்ப வரும்போதே பாத்தீங்கன்னா கூட சாலைக்கு வெளியில வரும்போதே ஒரு 10-15 பேரை கூட்டிக்கிட்டு வர்றாங்க. நான் உள்ள போய் பாக்குறேன், பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள சாலைக்குள்ள வர்றாங்க. அப்ப தெய்வத்துக்கு முதலே தெரிஞ்சிருது இப்படி ஒரு ஆள் வர்றாங்க அப்படின்னு சொல்லி தெய்வத்துக்கு முன்னமே தெரிஞ்சிருது. அப்ப தெய்வம் வந்து தெய்வத்துல போய் அவங்க கேக்குறாங்க, எனக்கு வந்து நீங்க வந்து இறைவனை காட்டணும் அப்படின்னு சொல்லி, அப்படி காட்டலைன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு தெய்வத்திட்ட அவரு சொல்றாரு. உடனே தெய்வம் சொல்றாங்க, நீ தெய்வத்தை இறைவனை பார்க்கலைன்னா இந்த சேலையை கட்டிட்டு தான் நீ வெளியே போகணும் அப்படிங்கிறாங்க. அது இவர் வந்து என்ன கேட்கிறாரு, எனக்கு இறைவனை கண்ணில் காட்டினாதான் நான் உங்களை விடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ பார்க்காம வெளியே போனீங்கன்னா அந்த சேலையை கட்டிட்டு தான் வெளியே போகணும்னு தெய்வம் சேலஞ்ச் பண்றாங்க. அப்படி ஆனா வந்து அவங்க அந்த தெய்வத்தை இறைவனை பார்த்து அதுக்கப்புறம் அவங்க அங்கேயே தங்கி அப்ப அவங்க அந்த பாசிபதானந்தர் அப்படிங்கிற அந்த பட்டம் பெற்று அப்படி போயிருக்காங்க. அப்ப என்ன அவங்க அந்த ஒரு மூக்கத்துல உள்ள வந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா தெய்வம் அவங்கள அந்த மெய்யில ஆக்கிட்டாங்களே. அப்ப என்ன செயல் புரிஞ்சிருக்காங்க தெய்வம் அப்படின்னு நம்ம வந்து அதை பார்க்கணும்ல. அப்ப அது வந்து அவங்க என்ன தெய்வம் அந்த இதுல பண்ணி வச்சிருக்காங்க, அவங்க தெய்வம் எல்லாருக்கும் என்ன காட்டினாங்க அப்படின்னா, அந்த விஜய காண்டிபருக்கு அந்த பரமாத்மா அர்ஜுனனுக்கு தெய்வம் என்ன உபதேசம் கொடுத்தாங்களோ அதைத்தான் வந்து இங்க எல்லாருக்கும் அவங்க கொடுக்குறாங்க. அதைத்தான் தெய்வம் வந்து நம்ம கோடாயுதகுரு வாக்கியம்ல நாம் வேண்டுவது ஞானத்தை போல அல்லவே, விஜய காண்டிபராகிய பர்குணன் நீலமேக சாம்பல வர்ண பஞ்சாயுதராகிய ஸ்ரீ கண்ணபிரானிடம் பெற்ற ஞானத்தை தான் நாம் ஆசையுற்று வேண்டுவது.
ஆம், நித்திய அழியா செயலாகிய அது என்றும் மாறாதிருப்பது அப்படிங்கிறாங்க. அந்த நிஜமான ஞானத்தை தான் வந்து அந்த கண்ணபிரான் வந்து பர்குணனுக்கு வழங்கியிருக்காங்க. அந்த செயலை தான் தெய்வம் வந்து நமக்கு இங்க கொடுக்குறாங்க. அதைத்தான் நம்ம வந்து ஞானம் என்னும் அஞ்சன சாகியால் திறந்த தேசிகரே அப்படிங்கிறாங்க. அந்த ஞானம் எது அப்படின்னா வந்து நம்ம அந்த பர்குணனுக்கு என்ன கொடுத்தாங்க, அந்த உபதேசத்தை தான் கொடுத்தாங்க. அப்ப அந்த உபதேசத்தை பத்தி தெய்வம் வந்து நம்ம திருவாக்கியங்கள்ல நிறைய இடத்துல மின்னி காட்டியிருக்காங்க. நம்ம அதுல கோடாயுதக்கூர்ல ஒரு முக்கியமான ஒரு திருவாக்கியம், அதை நம்ம இன்னைக்கு படிச்சு தெரிஞ்சுக்குவோம். அதாவது கோடாயுதக்கூர் வாக்கியம் எண் 14ல பக்கம் எண் 42ல தெய்வம் வந்து ஆகவே உலக மதங்கள் எல்லாம் சர்வேஸ்வரன் இருப்பிடம் இருதயமே என்று கூறுகின்றன. ஆனதினால் அந்த சர்வேஸ்வரனை இதய பிரகாசமாக சந்திப்பது எப்போது? அவ்வாறு காண வைப்பதே பிரம்ம வித்தை என்பது. அங்கனம் சந்திக்க வைப்பவர்களே உண்மையான தேவகுருபிரான் ஆவார்கள். அவர்கள் தங்கள் அதிமகோண தவச்செருக்கை கொண்டு அங்கனம் சந்திக்க வைக்கிறார்கள். அது மேலே உள்ள அந்தரத்து உலகமாக அப்புறத்து உலகமாக இருக்கிறது. அதற்குத்தான் உபதேசம் என்று பெயர் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த உபதேசத்தை பத்தி தெய்வம் வந்து அது என்னதுன்னா, சர்வேஸ்வரனை இதய பிரகாசமாக சந்திக்க வைத்து அங்கனம் சந்திக்க வைப்பவர்களே உண்மையான தேவகுருபிரான். அவர்கள் அந்த அவருடைய அதிமகோண தவச்செருக்கை கொண்டு அந்த அந்தரங்க உலகமாகவும் அப்புறத்து உலகமாகவும் இருக்கிற அந்த செயலை நிகழ்த்தி காட்டுறாங்க. அதுக்கு பேரு தான் வந்து உபதேசம் அப்படிங்கிறாங்க. அப்ப இது ஒரு தேசம், இதற்கு அடுத்த ஒரு தேசம், அதுதான் உபதேசம் என்பது. அதுதான் உபதேசம் என்பது. நித்திய உலகத்தை சந்திக்க வைக்கிறதே உபதேசம். இது உலக அறிவுக்கு எட்டாதது, இதுவே மெய் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த உபதேச அந்த இதை பத்தி இது ஒரு தேசங்கிறாங்க, அது ஒரு தேசங்கிறாங்களே. அப்ப எனக்கு ஒன்று தோணுச்சு, அப்ப இந்த தேசம் நமக்கு தெரியுது, இன்னொரு தேசம் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேதத்துல நான் தேடி பார்க்கும்போது அருளமுதத்துல தெய்வம் வந்து அதை பத்தி என்ன உத்தரவு பண்ணிருக்காங்கன்னா, உபதேச இரவில் உன் மூச்சு வெளியாகாமல் இருக்கும்படி செய்ததினால்தான் அந்த பிரம்ம உலக காட்சிகளை உன்னால் காண முடிந்தது. மூச்சு வெளியே ஓடி இருந்தால் உன்னால் கண்டிருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த உலகம் வந்து மூச்சு ஓடுற உலகம், அந்த உலகம் மூச்சு ஓடாத உலகம். அந்த உபதேச உலகத்துல அந்த மூச்சு ஓடாம இருக்கும் போதுதான் அந்த பிரம்ம உலக காட்சியை தெய்வம் காட்டுறாங்க அப்படின்னு. சரி, இப்ப வந்து நம்ம தெய்வம் திருமேனியில் இருந்தாங்க. அப்ப வந்து அவங்க வந்து அந்த இதை எல்லாத்தையும் நிகழ்த்தினாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி போய் நம்ம உட்கார்ந்தாலே போதும், அவங்க அருள் வர்ஷிப்பா நம்ம கேட்டாலே போதும். அப்ப இப்ப நம்ம வந்து என்ன பண்றோம், இப்ப நமக்கு வந்து தெய்வம் எப்படி இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்க வேதமா இருக்காங்க. முன்னாடி வந்து திருமேனியில இருந்தாங்க, இப்ப நமக்கு வேதம் ஆசான் திருமேனி அப்படின்னு இருக்காங்க. அப்ப நமக்கு என்ன உத்தரவு அப்படின்னா, ஆண்டவர்கள் வாய்மைக்குள் ஆகிவிடுவது ஒன்றேதான் உன் வேலை அப்படிங்கிறாங்க. இந்த ஒரே ஒரு வேலை தான் நமக்கு. நம்ம இப்ப தெய்வம் திருமேனி இருந்தாங்க, அப்ப எளிமையா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து நமக்கு படிக்கணும், வேதத்தை எப்பயுமே படிச்சு அவங்களுடைய வேதத்தை நம்ம எப்பயுமே அந்த அவங்களுடைய வாய்மைக்குள்ள இருக்கிறது ஒன்றுதான் நமக்கு இன்னைக்கு உபதேசமா இருக்கு. அதனால அந்த நாலு வேதங்கள் தெய்வம் அருளி இருக்காங்க. அதை நம்ம என்னைக்கும் நல்லா படிச்சு நம்ம அந்த அந்த இதுக்குள்ள ஆகிக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம இந்த இதெல்லாம் உங்களை பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன்.
வஞ்சமில் புலியுடை தரி தேவன வாசமே வரும் தேசிகர் பெரும் மாசில் இள நில பூரண வண்ணம் மாசில் இள நில பூரணம் வண்ணம் மார்கநாதரின் வாக்கிது முற்றா மீனா மீன். அனைவருக்கும் நமஸ்காரம்.